ஹாய் ஒசூர் மக்களே, பாருங்க, நம்ம இப்போ பூ மார்க்கெட்டுக்கு போகிறோம். இங்கே பாருங்க, சட்டை வந்து கூறு கட்டிட்டு இருக்காங்க. எவ்வளோ பைய சட்டை?
Two fifty. Cotton shirt है कोई।
எல்லாமே டபுள் எக்ஸ்எலா?
कलर चॉइस, कलर चॉइस मारो।
பாருங்க, இப்போ நம்ம பூ மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். கீழே பஸ் ஸ்டாண்டு இது. பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் தான் பூ மார்க்கெட்டு. இப்போ நம்ம வந்து பூ வாங்குறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். பூ மார்க்கெட்டு, ஒசூர் பூ மார்க்கெட்டு எங்கே இருக்குது? நாங்கள் இந்த சைடு போனால் பஸ் ஸ்டாண்டு. பாருங்கள், பூ மாலை எல்லாருமே வந்து இங்கே கட்டி விற்பாங்க. இன்னைக்கோட பூவோட ரேட்டு என்னன்றது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சேஞ்சிங் ட்ரெஸ் இருக்குது, கலர்ஸ் பாருங்கள் எப்படி. எவ்வளோம்மா பூ? ஆ, இது கூறு இருபது ரூபாயா? அது இது ஒரு பூ பத்து ரூபாயா? பாருங்க, இங்கே வந்து ஒரு கலர் பூ தான் செவ்வந்தி பார்த்துருப்பீங்க. இங்கே எத்தனை கலர்? இன்னும் வந்து மல்லிகைப்பூலாம் வரல. இந்த ஊரில் வந்து இதுதாங்க சொல்கிறது, கதம்பம். நம்ம ஊரில் கதம்பம் கட்டுவோம் இல்லைங்களா, அந்த கதம்பத்துக்கு பதிலாக வந்து இந்த இலை, இது வந்து கதம்பம் ஸ்மெல். ஒரு ஒரு இலையில ஒரு ஸ்மெல் ஒரு வரும், அந்த ஸ்மெல் தான் இது. மல்லிகைப்பூ எவ்வளோண்ணா? மல்லிகைப்பூ எவ்வளோ? ம் பாருங்க, இந்த ஊரில் வந்து மல்லிகைப்பூ எவ்வளோண்ணா?
நூற்றம்பது ரூபாய் கால் கிலோ, கிலோ அறுநூறு ரூபாய்.
சம்பங்கி பிச்சு எவ்வளோண்ணா?
முளம் கம்மியாக வருது, பார்த்து போடுறப்பா நீங்கள். ஏன்னா நீங்கள் குடுக்குறது முளம் கட்டுறது தனித்தனியாக போடுறது போய் அப்போ தெரியும் யார் யார் எவ்வளோ தராங்க.
பாருங்க, இன்றைக்கி நம்ம சீக்கிரம் வந்துட்டோம் பூ மார்க்கெட்டுக்கு. அதனால் வந்து வெறும் பிளேட்டு மட்டும்தான் கழுவி வச்சுருக்காங்க பாருங்க. இன்னும் மல்லிகைப்பூ இதெல்லாம் வரவே இல்லை, இனிமேல் தான் வரும். எல்லா இடத்துலையும் பாருங்கள், வெறும் பிளேட்டாக போட்டு வச்சுருக்காங்க. தம்பி, அதுலேருந்து ஒரே ஒரு வாடாமல்லி பூ தாடா. அதுலேருந்து ஒரே ஒரு பூ மட்டும் பாருங்க. மாலை கீழே எல்லாம் கட்டி பாருங்க. துளசி மாலை, பூ மாலை பாருங்க, எவ்வளோ ரஸ்ஸாக இருக்குது. பஸ் ஸ்டாண்ட் பக்கம் தள்ளி போங்க. பூ வந்துக்கிட்டு இருக்கு இப்போதான் வண்டியில் ஃபுல்லாக. இந்த பாருங்க, பூ இறக்கிக்கிட்டு இருக்காங்க எல்லாமே. பஸ் ஸ்டாண்டு தான் இருக்கு. இந்த கூண்டு மாதிரி உள்ளுக்குள்ளே தெரியுதுங்களா, அதுதான் bus stand, Hosur bus stand. பாருங்க, பூ எல்லாம் கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க. இனி இந்த பூவை கொண்டு போய் இறக்கி வச்சுட்டு பன்னெண்டு மணிக்கு நம்ம பூ மார்க்கெட்டுக்கு வந்தால் எல்லா பூவுமே கிடைக்கும். மல்லிகைப்பூலேருந்து பாருங்க, இவங்கெல்லாம் இங்கேயே கட்டி விற்கிறவங்க தான். இந்த ஊரில் கடலை விற்கிறாங்க. இந்த படியை பாருங்க, இதுதான் இங்கே ஒரு படி. என்ன விலைண்ணா?
இதில் ஐம்பது ரூபாய், நாற்பது ரூபா.
பாருங்க, அந்த படி ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க பாருங்க. அந்த படி தான் இந்த ஊரில் ஒரு படி. நம்ம ஊரில் ஒரு படினா எவ்வளோ பெரிய படியாக இருக்கும், அது அரைப்படி மாதிரி தான் இருக்குது. ஆனால் பாருங்க, அது ஒரு படியாக. சட்டை பாருங்க, கூடு கட்டி வச்சாங்கன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. இங்கே வந்து அது என்ன படம் டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. சரி,
இல்லை சார், இல்லை நூற்றி எண்பது சார்.
எவ்வளோண்ணா கேஜி?
நூற்றி அறுபது, அது நூற்றி இருபது, இது நூறு, இது நூற்றி அறுபது.
ட்ராகன்
ஒயிட்டு நாலு பீஸ் தான் எவ்வளோ இருக்கு?
பாருங்க, பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே விற்கிறாங்க. இப்போ நம்ம ஒசூர் பஸ் ஸ்டாண்டு பூ மார்க்கெட்டை சுற்றி பார்த்தாச்சுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஏதாவது இதில் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சிங்கப்பூரில் எங்கே நிற்கிறாருன்னா மார்க்கெட்டுக்கு தள்ளி பாருங்க, அங்கே இருக்கு மார்க்கெட், நம்ம போகணும். ஆனால் நான் வந்து ரொம்ப இங்கேயே பக்கத்துலேயே இந்த பக்கம்தான் நம்ம போகணும். இதில் நுழைஞ்சு இப்படி போகணும். அதுக்காக வந்து வண்டி இங்கேயே நிப்பாட்டிட்டேன். ஏன்னா பூ மார்க்கெட்டுக்குள்ளே கொண்டு போயிட்டு எடுத்துகிட்டு வர முடியாது, ரொம்ப டிராஃபிக் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம சிங்கப்பூர் எடுத்துகிட்டு நம்ம கிளம்ப போகிறோம். Okay, bye.